Hello friends, welcome to Homemakers Bowl. வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிற லேடிஸாக இருந்தாலும் சரி, இந்த இட்லிக்கு மாவு அரைக்கிறது ஒரு பெரிய டாஸ்க்கு தான். அதை நம்ம இன்றைக்கி 40 நிமிஷத்தில் எல்லாத்தையும் சேர்த்தே ஊற வச்சு, அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்தே ஊற வச்சு அரைச்சி எடுக்க போகிறோம். அது இட்லியும் சூப்பராக வரும், தோசையும் சூப்பராக வரும். அதை எப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுவும் ரேஷன் அரிசியில், ரேஷன் அரிசியை பயன்படுத்தி கூட ஒரே ஒரு பொருள் தான் நம்ம எக்ஸ்ட்ராவாக சேர்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. இதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு இட்லி அரிசி, அதாவது IR20 நீங்கள் எடுத்துக்கலாம், பொன்மணியும் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த அரிசி யூஸ் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க, அது உங்கள் விருப்பம்தான். இது கூடவே இப்போ நான் 2 கப்பு ரேஷன் அரிசி எடுத்துக்கிறேன். ரேஷன் அரிசியில் நம்மளுக்கு வந்து இங்கே வந்து பாண்டிச்சேரியில் ரேஷன் அரிசியவே மட்டுமே பயன்படுத்தினா கூட இட்லி ரொம்பவே நல்லா வருது. தமிழ்நாடு வியூவர்ஸ்க்கு எனக்கு தெரியல, ஆனால் தமிழ்நாடு அரிசி வந்து எப்படி இருக்கணும் எனக்கு தெரியாது. நான் வந்து இங்கே பாண்டிச்சேரியில் இருக்கேன். இங்கே இந்த ரேஷன் அரிசி சூப்பராகவே இருக்குது. அதுவும் 2 கப்பு எடுத்துக்கிறேன். 2 கப்பு இட்லி அரிசி, நார்மல் நீங்கள் பயன்படுத்துகிற இட்லி அரிசி, 2 கப்பு ரேஷன் அரிசி, இதை எடுத்துக்கோங்க. இது கூடவே இப்போ நம்ம எந்த கப்பில் அரிசிகளை எடுத்தீங்களோ அதே கப்பில் 1 கப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் உருட்டு உளுந்து, முழு உளுந்து எடுத்தீங்கன்னா 1 கப்பு, இதுவே வந்து தோல் உளுந்து எடுத்தீங்கன்னா, கருப்பு உளுந்து எடுத்தீங்கன்னா 3/4 கப்பு எடுத்தீங்கனாலே போதும். அது நல்லாவே உபரி நம்மளுக்கு காணும். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்து நல்லா மட்டும் அலசுங்க. ரேஷன் அரிசி பயன்படுத்துறதுனால ஒரு 5-6 தடவை நல்லா அலசணும். வெள்ளையாக ஆகிற அளவுக்கு, நல்லா அந்த தண்ணி வெள்ளையாக ஆகிற அளவுக்கு அலசி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம ஊற வைக்க போகிற பொருள் என்னன்னா, நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் 1/2 கப்பு அவல், கெட்டி அவலாக இருந்தாலும் பரவாயில்ல, லேசான அவலாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து நம்ம அரிசி உளுந்து அரைக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டா போதும். இப்போ இதை நல்லாவே நம்ம கழுவிட்டு இப்போ இதை வந்து ஊற வச்சிடுறேன். நல்லா இந்த மாதிரி கழுவிட்டு இதை ஊற வச்சிடுறேன். இந்த அவலை வந்து நம்ம வந்து அரைக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிங்கன்னா போதும். இப்போ இந்த மாதிரி நல்லா ஊறட்டும். ஊறுறது வந்து டைமிங் வந்து 5லிருந்து 6 மணி நேரம் ஊற வைங்க. அப்போ தான் ரொம்பவே நல்லா வந்து மாவு வந்து நமக்கு காணும். இப்போ வந்து 5 மணி நேரத்துக்கு, அந்த 1 மணி நேரத்துக்கு முன்னாடி அவலை மட்டும் நான் ஊற வச்சுட்டேன், அரைக்க போகிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி. இப்போ இந்த மாதிரி கிரைண்டரில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1/2 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது ஊறின தண்ணியை நீங்கள் நல்ல தண்ணி ஊற்றி தான் ஊற வச்சுருப்பீங்க. அந்த தண்ணியை சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசி உளுந்து எல்லாத்தையும் இப்போ இதை கிரைண்டரில் நம்ம சேர்த்துடலாம். கூடவே இந்த ஊற வச்ச அவலையும் நம்ம சேர்த்துடலாம்.
தண்ணியை சேர்த்துட்டு இப்போ இந்த அரிசி உளுந்தை நீங்கள் சேர்க்கும் பொழுது நல்லா வந்து அரைப்பட்டு வரும். நம்ம நடுவில் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஜஸ்ட்டு வந்து நீங்கள் அந்த மாவை வழித்து வழித்து விட்டு பார்க்க வேண்டியது தான். இப்போ நான் 6 மணிக்கு இப்போ இந்த அரிசி உளுந்தை கிரைண்டரில் சேர்க்குறேன். 6:40க்கே எனக்கு வந்து கரெக்டாக முடிஞ்சிடுச்சு. இது டைமிங் வந்து நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காகவே டைமிங் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நான் இதை சொல்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா வந்து வழித்து விட்டுட்டு தண்ணி இப்போ எதுவுமே சேர்க்க தேவையில்ல. நம்மளுக்கு வந்து அந்த கூட அந்த அரை கப்பு தண்ணி சொன்னேன் இல்லையா, ஃபஸ்ட்டு அரை கப்பு சேர்த்திங்க. இது கூடவே கொஞ்சமாக ஒரு 1/4 கப்பு தண்ணி, ஆக மொத்தம் 3/4 கப்பு தண்ணி தான் இப்போ இந்த மாவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை மூடி போட்டு வச்சுட்டேன். ஒரு 10 நிமிஷம் கழித்து மாவு வந்து வழித்து விட்டு பாருங்கள் எப்படி இதாக இருக்குன்னு. இப்போ வந்து 6 மணிக்கு நம்ம போட்டோம் இல்லையா, இப்போ 10 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி எடுத்து விடுங்க. திருப்பி அதே மாதிரி ஒரு 10 நிமிஷம் இடைவெளியில் இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கிட்டே இருங்க, போதும். மற்றபடி நீங்கள் வேறு எதுவுமே இதில் வந்து நம்ம செய்ய தேவையில்ல. மாவு வந்து உங்களுக்கு அரைப்பட்டு வந்துடும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. ரெசிபீஸ் வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்லேயும் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், 6:40க்கு நமக்கு மாவு நல்லா அரைப்பட்டுடுச்சு. நல்லா அந்த ரவை பதத்துக்கு இருக்கணும், நுண்ணிய ரவை பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப கொர கொரன்னு அரைச்சிடாதீங்க, இட்லி நல்லா வரும். அப்புறம் தோசை வந்து உங்களுக்கு ரொம்ப இதுவாக வராது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்த மாவை 2 பாக்ஸில் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். உப்பு போட்டும் கரைச்சி வச்சுட்டேன். ஒரு பாக்ஸை நம்ம நைட் இப்போ 7 மணிக்கு இது எல்லாத்தையும் நான் கரைச்சி வச்சுருக்கேன். 7 மணி தூங்கும் பொழுது 9 மணி அளவில் ஒரு பாக்ஸை ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன், ஒரு பாக்ஸை வெளியில் வச்சுருவேன். இட்லி ஊற்றுறதுக்கு நம்மளுக்கு வந்து இது சரியாக இருக்கும். இப்போ இது வந்து 3 பேர் 4 பேர் இருக்கிற வீட்டுக்கு இந்த மாவு வந்து ஒரு 3 நாளுக்கு கரெக்டாக வரும் அளவு, சரிங்களா? இப்போ இந்த மாதிரி இருக்கட்டும். இப்போ மறுநாள் காலையில் நம்ம பார்க்கலாம். காலையில் பார்த்தீங்கன்னா இந்த மாவு எப்படி புளிச்சு எப்படி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ இது வந்து நம்ம இட்லி ஊற்றுறதுக்கு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, இட்லி மாவு பதத்துக்கு. அப்போ தான் நமக்கு இட்லி வந்து சாஃப்டாக வரும். ரொம்ப கெட்டியமாக மாவு இருந்ததுன்னா இட்லி வந்து சாஃப்டாக வராது. இப்போ இந்த மாதிரி துணி போட்டு இட்லியை நம்ம ஊற்றிடலாம். இதே மாவை பயன்படுத்தி நான் தோசை எப்படி ஊற்றுறதுன்றதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் துணி போடலைனாலும் அழகாகவே எண்ணெய் தடவிட்டு இட்லி தட்டில் ஊற்றுனீங்கன்னா இட்லி சூப்பராகவே வரும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அதே மாதிரி தோசைக்கல்லில் நல்லா தோசைக்கல் காஞ்சதுக்கப்புறம் நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து தோசைக்கு வந்து மாவை கரைச்சிக்கணும். மாவு வந்து இட்லி பதத்தை விட தோசை மாவுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் தோசை வந்து நல்லா கிறிஸ்பாக நல்லா வரும். இப்போ பாருங்கள், சூப்பரான தோசையும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் சொன்ன மாதிரியே மாவை ஊற வச்சு அதே மாதிரி 40 நிமிஷத்தில் அரைச்சி பார்த்து எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இட்லி தோசை ரெண்டுமே சூப்பராக வரும். Thank you.